அருள் நிறைந்த தாயே நீ வாழ்க, அருளால் நிறைப்பவளே நீ வாழ்க, ஆரோக்கிய தாயே நீ வாழ்க, அகம் நிறைந்த தாயே நீ வாழ்க.
கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, என் வாழ்வில் மரியாள் என்ற தலைப்பிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தலைப்பை பற்றி யோசிக்கின்ற பொழுது என் வாழ்க்கையில் அன்னை மரியாள் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் அன்னை மரியாள் எனக்கு என்னை அரவணைக்கும் தாயாக, பாதுகாக்கும் தாயாக, பராமரிக்கும் தாயாக, உடனிருந்து எப்பொழுதுமே என்னை இயக்கி கொண்டிருக்கிற வழிநடத்துகின்ற தாயாக இருக்கிறாள் என்பதிலே வியப்பொன்றும் இல்லை. அந்த அன்னையின் பரிந்துரை, பாதுகாப்பு, அரவணைப்பு என்னுடைய வாழ்விலே எப்படி இருக்கிறது என்றால், நான் அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்ட அந்த முதல் ஆண்டிலே 1986ஆம் ஆண்டு போலூரிலே திரு இருதய ஆண்டவருடைய பங்கிலே உதவி தந்தையாக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது அருகாமையில் இருந்த ஒரு பங்கிற்கு நான் மறைவுரை ஆற்றச் சென்று திரும்பி வருகின்ற பொழுது ஒரு பூச்சி என் கண்ணிலே விழுந்து விட்டது. மிகவும் வேதனைப்பட்டேன். கண் வீங்கி விட்டது. 2 நாளுக்கு பிறகு நான் சென்னையில் உள்ள கண் மருத்துவமனைக்கு சென்று அங்கு ஆய்வு நடத்திய பொழுது அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் சிறுக சிறுக முழுமையாக பார்வை இழந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். எனக்கு சோர்வு வந்து விட்டது. உடனே நான் என் பங்கிற்கு திரும்பி சென்று, அப்பொழுது மே மாதம் சகாயனுடைய நவநாளிலே இருந்தோம். நான் அன்னையிடம் உருக்கமாக வேண்டிக் கொண்டேன், அன்னையே, நீர் எப்பொழுதுமே எனக்கு துணை புரிகிறவர், ஆதரவு அளிக்கின்றவர், அரவணைக்கின்றவர். ஆகவே இந்த நேரத்திலே என் கண்ணுக்கு சுகமளித்து உமது அற்புதத்தை என் வாழ்வில் நிறைவேற்றுங்க என்று உருக்கமாக மன்றாடினேன். அந்த மன்றாட்டின் பலனை நான் பெற்றுக்கொண்டேன். ஏறக்குறைய 23ஆம் தேதி, மே மாதம் 23ஆம் தேதி 1986ஆம் ஆண்டு அன்னை மரியாள் என்னை அந்த கண் பார்வை வலியிலிருந்து என்னை சுகமளித்தார். நான் பார்க்க முடிந்தது. அந்த அன்னை மரியாளுடைய பெரிய புதுமையை நான் கண்டேன். ஆனால் இப்பொழுது நான் இருக்கின்ற அந்த நிலை அந்த பூச்சி விழுந்ததால் அல்ல, மாறாக இது ஜெனட்டிக் என்று சொல்லப்படுகின்ற சிறு வயதிலிருந்தே வருகின்ற ஒரு விழித்திரையை சம்பந்தப்பட்ட ஒரு குறைபாடு. இருந்தாலும் இந்த ஒரு நிலையில கூட அன்னை மரியாள் என்னை முழுமையாக பார்வையற்றவனாக இல்லாமல் இருக்கின்ற பார்வையிலே எனக்கு துணை புரிந்து ஆதரவு அளித்து அரவணைத்து பாதுகாத்து வருகின்ற அந்த அன்னை மரியாளை நான் ஒவ்வொரு நாளும் அவளுடைய உடனிருப்பை நான் உணர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் சென்று ஜெபிப்பேன். அன்னை மரியாள் உண்மையாகவே என்னோடு பக்கத்திலே அருகாமையிலே இருப்பதையும் என்னோடு நடந்து வருவதையும் நான் உணர்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த அன்னை மரியாளுக்கு நான் உளமார்ந்த எப்பொழுதுமே நன்றி செலுத்த விரும்புகின்றேன். என்னை மட்டுமல்ல, என் குடும்பத்தையும் எப்பொழுதுமே ஆதரவோடு அரவணைத்து பாதுகாக்கின்றவள். அத்தகைய ஒரு அன்னைக்கு அரவணைக்கும் தாயே அம்மா என்ற ஒரு சிறு பாடலிலே அவளுக்கு நன்றி பாடலாக நான் பாட இருக்கிறேன். அரவணைக்கும் தாயே அம்மா, என்னை அரவணைத்து காப்பாயம்மா, என்றும் அரவணைக்கும் தாயே அம்மா. உன் புகழ் பாட இங்கு வந்தேன் அம்மா, உன் அருள் தேடி இங்கு நின்றேன் அம்மா. உன் புகழ் பாட இங்கு வந்தேன் அம்மா, உன் அருள் தேடி இன்று நின்றேன் அம்மா. உன் அருளில் நான் வாழ்ந்திட, உன் அருளில் நான் வாழ்ந்திட, உம் அருள் துணை புரிந்து அருள்வாயம்மா, என்றும் அரவணைக்கும் தாயே அம்மா, என்னை அரவணைத்து காப்பாயம்மா, என்றும் அரவணைக்கும் தாயே அம்மா.
அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க.